நெல்லை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் வைத்து ஆட்சித்தலைவரும் தேர்தல் அதிகாரியுமான ஷில்பா பிரபாகர் சதீஷ் செய்தியாளர்களுக்கு பேட்டி அளித்துள்ளார். நெல்லை மற்றும் தென்காசி மக்களவை தொகுதிகளில் ஐநூற்றி பதினேழு பதற்றமான வாக்குச்சாவடிகள் கண்டறியப்பட்டு அதனை கண்காணிக்கும் வகையில் முன்னூற்றி இருபத்தி நான்கு தேர்தல் நுண்பார்வையாளர்களுக்கு சிறப்பு பயிற்சி அளிக்கப்பட்டு நியமிக்கப்பட்டுள்ளனர். பதற்றமான வாக்குச்சாவடிகள் உட்பட ஆயிரம் வாக்குச்சாவடிகளில் வெப் கேமரா பொருத்தப்பட்டு வாக்குப்பதிவு முழுவதும் கண்காணிக்கப்படவும் நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. மாவட்டத்தில் தற்போது வரை எழுபத்தி மூன்றாயிரத்தி எண்பத்தி ஒரு புதிய வாக்காளர்கள் சேர்க்கப்பட்டுள்ளனர். மேலும் பறக்கும் படை மூலம் மாவட்டம் முழுவதும் நடத்தப்பட்ட வாகன சோதனையில் இதுவரை இரண்டு கோடியே முப்பத்தி ஒரு லட்சத்து எழுபத்தி ஆறாயிரம் ரூபாய் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது என தெரிவித்தார்.
எஸ்பி சொல்லியிருக்காங்க. ஸோ தென்காசிலையும் TIRUNELVELI வந்து சென்ட் ஜான் ஸ்கூல்லையும் at a time facilitation booths வந்து we will set up for police personnel. So this is for the police. And polling இன்னொரு five hundred to six hundred booths வந்து கவர் பண்ண போகிறாங்க. They will also appoint you know operators who will be manning that. So அந்த ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் ஆட் ஆப்ரேட்டர்ஸ் வந்து அவங்க ரெடி பண்ணிட்டு இருக்காங்க.
ஒரு கேஸை பதிவு செஞ்சுருக்கோம் அப்படின்ட்டு. அதே மாதிரி இந்த தடவை சேந்த மரத்தில் ஒரு கேஸை பதிவு பண்ணியிருக்கோம்.
ரெண்டு கேஸ், one is
டோட்டலாக இது வரைக்கும் எத்தனை கேஸ் சார்?
அங்கே அங்கே பதிவு பண்ணியிருக்கோம்.
அது என்ன பார்ட்டிக்கு எகென்ஸ்டா சார்?
இல்லை, அதை நான் சொல்ல விரும்பல.
இல்ல அது.
இல்லை, பார்ட்டி நான் I I need not to divulge anything in investigation regarding investigation.
Candidate setting start பண்ணியிருக்காங்க. அது யூஸ்வலி ஒரு டூ டேஸ் ஆகும். ஏன்னா இப்போ வந்து விவிபேட் இருக்கிறதுனால ஒவ்வொரு மிஷினும் கேண்டிடேட் செட் பண்ணப்போ ஒவ்வொரு கேண்டிடேட்க்கு ஓட் போட்டுட்டு நம்ம பார்க்கணும். ஸோ ஒரு ஒவ்வொரு பூத் விவிபேட்ல வந்து அந்த ஸ்லிப் கலெக்ட் பண்ணி கவுண்ட் பண்ணி we have to tally with the seal.
எப்படின்னா கான்வாய் போட்டு வந்த வாகனத்திலே பணம் வந்ததா ஒரு தகவல் இருக்கு மேடம்.
அதுலயும் செக் பண்றோமே.
இந்த எல்லா எல்லா வாகனத்துலையும்.
கான்வாய் வெஹிக்கல்ஸ்ல ஈவன் பர்மிட்டட் வெஹிக்கிள், இப்போ வெஹிக்கிள் பர்மிட் கொடுத்தாலும் they're not exempted from scrutiny, from search.
இல்ல நான்.
So எல்லா வெஹிக்கல்ஸும் சர்ச் பண்றாங்க. So specially we also get complaints, இந்த பர்டிகுலர் நம்பர் பாருங்க, இந்த கேசஸ் டிஸ்போஸ் பண்ணிருக்கோம். ஸோ ஆயிரத்தி ஆறு இது ஆறு கேசஸ் வந்து ட்ராப் ஆயிருக்கு. ட்ராப்னா it is a false complaint சொல்லிட்டு we would have drop the case. So அதில் சிக்ஸ் கம்ப்ளைண்ட்ஸ் தான் ட்ராப் பண்ணியிருக்கோம். சி விஜில் சாஃப்ட்வேர் மூலமா இரநூத்தி பதிமூணு கம்ப்ளைண்ட்ஸ் ரிசீவ் ஆயிருக்கு, டூ ஒன் த்ரீ. அதில் close to hundred has been disposed and rest of it has been dropped because most of them will be um, uh, cash distribution ன்னு சொல்லுவாங்க. அந்த இடத்துக்கு நிறைய வழக்குகள் இருக்குங்க. அந்த பார்ட்டி பேர்ல இருக்கு. அது S P will talk of the cases that has been for violation of code of conduct.
மாவட்டத்தை பொறுத்த அளவில் மொத்தமாக எண்பத்தி நாலு வழக்குகள் பதிவாயிருக்கு இது வரைக்கும். அதில் எஃப்எஸ்டி கம்ப்ளைண்ட்ல நாற்பத்தஞ்சு, ஸ்டாட்டிக் சர்வேலன்ஸ் டீம் கம்ப்ளைண்ட்ல ஆறு, ஏஇஓ கம்ப்ளைண்ட்ல ஒன்று, வீடியோ சர்வேலன்ஸில் ரெண்டு, போலீஸ் கம்ப்ளைண்ட் பத்தொம்போது, ஆர்ஐ அண்ட் விஏஓ கம்ப்ளைண்ட்ல பதினொன்று, மொத்தம் எண்பத்தி நாலு. ஆக அதாவது வந்துங்க வாகனத்தில் டிஃபேம டிஃபேஸ்மெண்ட் ஆக்டும் பதிவு பண்ணுறோம். Election related one seventy one பிலேருந்து one seventy one ஐ வரையும் இருக்கக்கூடிய கேசஸ் பதிவு பண்ணுறோம். எல்லாமே மிக்ஸ் ஆகி பதிவு பண்ணுறோம். நாங்கள் வாகனத்து மீது கண்டிப்பாக பதிவு பண்ணியிருக்கோம். அதில் என்னென்னு தனிப்பட்ட முறையில் எடுத்து இப்போ சொல்ல முடியாது. இந்த எண்பத்தி நாலில் வாகனத்து மீது பதிவு பண்ணது, கொடி கம்பங்கள் சில தடவை வந்து புதுசாக வச்சது, அப்புறம் வந்து வேட்பாளர்கள் வந்து ஒழுங்காக வந்து முன்னாடி கொடியெல்லாம் வச்சுட்டு போகிறது, இந்த கொடிக்கு நாம்ஸ் எல்லாம் இருக்குது, அந்த நாம்ஸை மீறி எடுத்துகிட்டு போகிறது, ஊர்வலமாக போகிறது, ஊர்வலம் பத்து வண்டிக்கு மேலே போகக்கூடாதுன்னு சொல்லியிருக்கு ஆல்ரெடி, அதில் ஊர்வலமாக போகிறது. ஸோ இந்த மாதிரி பல தரப்பட்ட புகாரின் பேரில் வழக்கு பதிவு செஞ்சிருக்கு.
சார் இன்னொன்று சார், நேற்று பத்தமடையில் வந்து.
சேந்தமரத்தில்
Seventy three locations வந்து டிஸ்ட்ரிக்ட்ல இருக்கு. ஸோ ஒவ்வொரு லொகேஷனுக்கு, வல்னரபிள் லொகேஷனுக்கு கூட ஒரு மைக்ரோ அப்சர்வர் வந்து நம்ம அப்பாயிண்ட் பண்ணியிருக்கோம். Uh, micro observers uh, training uh, was held yesterday, and the general observer has given them uh, instructions on what the, what needs to be done.
சொன்னேன், இந்த மாதிரி எதெல்லாம் வந்து வயலேட் பண்ணுவாங்களோ இல்லை மாற்றி பயன்படுத்துவாங்க அப்படின்னு சொல்லிட்டு வெளியில வந்து போ செக் பண்ற ஆஃபீஸருக்கு இது மாற்றி இருக்குன்றதோ இது எல்லாத்தையும் செக் பண்ணுங்க. முறையான ஐடி கார்டு வச்சிருக்காங்களான்றதை பார்க்க சொல்லிருக்கோம். ஏன்னா நான் நல்ல மனிதர்கள் பாதிப்படையக்கூடாது, அதுலயும் ஒரு ஆஸ்பெக்ட் பார்க்கணும். எடுத்துட்டு போறவங்க கண்டிப்பா மாட்டணும். அதனால முறையா அவங்களை பிடிச்சிங்கன்னா முதல்ல ஐடி கார்டை செக் பண்ணுங்க. அது உண்மைதானா, உண்மையான நபரா பாருங்க. உண்மையான நபர்னா தகுந்த நடவடிக்கை என்னவோ அது பாருங்க. உண்மை இல்லை அப்படின்னா கண்டிப்பா அவங்களை சீஸ் பண்ணணும். அவங்க என்ன நடவடிக்கை உண்டோ லீகல் ஆக்ஷன் அதை எடுக்க சொல்லி நாம இன்ஸ்ட்ரக்ஷன் ஆல்ரெடி எஃப்எஸ்டிக்கு ஒரு மீட்டிங் போட்டு சொல்லியிருக்கோம். நானு, collector, then all revenue officers meeting போட்டு இது சொல்லியிருக்கோங்க.